கேரளா நிலம்பூர் தேக்கு ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் தயாரிச்ச விலைக்கே கொடுத்துட்டு இருக்காங்க.
என்ன தீபாவளிக்கு இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய மரக்கட்டல், 3 அடி மரக்கட்டல் வெறும் 6000 ரூபாய் தான். இதுல குயின் சைஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 12,000 ரூபாய் தான். இதுல கிங் சைஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 14,000 ரூபாய் தான். வெறும் 19,999 ரூபாய் மட்டும் தாங்க. 19,999 ரூபாய்க்கு தரங்க.
சார், இந்த செட் அப்படியேவா?
ஆமா, 19,000 ரூபாய் சேலஞ்ச் கொடுத்து சொல்றேன், எந்த கடைக்காரரும் கொடுக்க முடியாது. வெறும் 21,999 தாங்க.
இவ்வளோ பெரிய கார்னரா?
தங்க மயில் கட்டலுங்க பாருங்க, அந்த மயில் டிசைன் மட்டும் பாருங்க. ஹைட்ராலிக் கட்டு, தேக்கு மரத்துல தங்கத்தை உருக்கி ஊத்துற மாதிரி இருக்கா இல்லையா பாருங்க.
தேக்கு மரத்துலையா?
பலூன் காட்டு பலகை வந்து 3/4 இன்ச்சுங்க சார். உதய சூரியன் கட்டில், தண்ணி தொட்டி, தண்ணி தொட்டி மாடல், தேக்கு மரத்திலே செஞ்சு அலமாரிங்க சார்.
உதயசூரியன் தண்ணி தொட்டியா? அந்த மாதிரி தான் இருக்கு பார்க்கவே.
இது வந்து கோயம்புத்தூர், தமிழ்நாடு கோயம்புத்தூர்ல பேரூர் செட்டிப்பாளையம், அதாவது ஈசா யோகா போற வழி இல்ல மெயின் ரோட்ல, சிறுவாணி மெயின் ரோட்ல பேரூருக்கு அடுத்து ஒரே கிலோமீட்டர் லெஃப்ட்ல பேரூர் பச்சைப்பாளையத்து கடையில் மெயின் ரோட்லயே இருக்குங்க. என்ன தீபாவளிக்கு இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய மரக்கட்டல், 3 அடி மரக்கட்டல் வெறும் 6000 ரூபாய் தான். இதுல குயின் சைஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 12,000 ரூபாய் தான். இதுல கிங் சைஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 14,000 ரூபாய் தான். 4 அடி வெறும் 8,000 ரூபாய் தான். இந்த தீபாவளிக்கு சரவடியா கொடுக்குறேங்க. இது சார், இது வந்து மகாகனி மரம், கடலே போட்டாலும் எதுவுமே ஆகாதுங்க.
சார், இதெல்லாம் என்ன வுட்டு சார் ஆக்சுவலாக? இது மகாகனி மரம், எதுவுமே ஆகாது.
ஆமா, நல்ல கடினமா இருக்குங்க, உறுதியா இருக்கும். இது எங்க கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஐகான் ஃபர்னிச்சர்ல பேரூர் செட்டிப்பாளையத்துல வந்து கிடைக்குதுங்க.
சார், இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்கீங்க, கரெக்டுங்களா சார்?
ஆமா, இது வந்து ஓப்பனிங் ஆஃபர் நம்ம கொடுத்துருக்கோம். தீபாவளிக்கு சரியான ஆஃபர் இருக்குது சார்.
எத்தனை பீஸ்னாலும் வாங்கிக்கலாமா சார்?
இதெல்லாம் வந்து கடல் மாதிரி அடுக்கி வச்சிருக்கோம். எவ்வளோ பீஸ் வேணாலும் நீங்க ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து லொகேஷன் சொல்லுங்க. நம்ம வந்து டெலிவரி சார்ஜ் வந்து தனியாக வரும். அடுத்த தீபாவளி ஆஃபர் பார்த்தீங்கன்னா டேம்ரோ 3 சீட்டு 2 சிங்கிள் சீட்டு, இது எல்லாமே சேர்த்து வெறும் 12,999 தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். இது வந்து அக்கேசியா மரத்தில் செஞ்சிருக்கோம். இது அக்கேசியா மரங்க.
அக்கேஷியா மரங்களா?
5 வருஷம் மரத்துக்கு வந்து வாரண்டி இருக்குங்க.
5 வருஷம் வாரண்டி இருக்கு, கரெக்டுங்களா?
5 வருஷம் வாரண்டி இருக்கு. இதில் என்ன கலர் வேணா போட்டுக்கலாம், ஒரே பிரைஸ் தான், ஒரே பிரைஸ் சார்.
எந்த கலர் போட்டாலும் ஒரே ப்ரைஸ் தாங்களா சார்? சார், இதெல்லாம் மார்க்கெட்டில் 18,000 20,000 கொடுத்துட்டு இருக்காங்க.
18,000 ரூபாய் கம்மியாக கொடுக்க மாட்டாங்க சார்.
ஆமாம்,
நம்ம சொந்த தயாரிப்பு, நம்ம வந்து இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
தீபாவளி ஆஃபர் மெயினாக, கரெக்டுங்களா?
தீபாவளி ஆஃபர்.
ஸோ தீபாவளி முடிகிற வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாம், தீபாவளி முடிகிற வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குங்க.
நீங்கள் பார்த்துக்கோங்க. இது 3+1+1 டேமரோ செட்டு 12,999.
12,999. அடுத்து தீபாவளி ஆஃபர் இப்போ நம்ம பார்க்கறது நம்ம இந்திய தாய் திருநாட்டு மக்களுக்கு நான் வந்து R&D பண்ணி கண்டுபிடிச்ச பொருள்.
ஆ
இந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராண்டாகவும் இருக்கும். பாருங்க, ஆர்ச் கொடுத்துருக்கேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா டிசைன் கொடுத்துருக்கேன்.
ஓகே.
இந்த குஷன் எடுத்துக்கலாம்.
ஓ, ரிமூவ் பண்ணிக்கலாம்
ஸோ ஆமாம், இது மார்க்கெட்டில் நீங்கள் எந்த கடையில் வேணாலும் கேட்டுங்க, 35,000 கம்மியாக கொடுக்கவே முடியாது. நான் இந்த தீபாவளிக்கு கோயம்புத்தூர் ஐகான் ஃபர்னிச்சரில் வெறும் 19,990 ரூபாய்க்கு தரேங்க.
சார். இந்த செட் அப்படியேவா?
ஆமாம், இங்கே பாருங்க, 6 இன்ச்சு திக்னஸ் பாருங்க, குஷன் பாருங்க, 6 இன்ச்சு கொடுக்குறேன். இங்க பாருங்க, 6 இன்ச்சு திக்னஸ் எடுத்துக்கலாம்.
ஓ, 6 இன்ச் திக்னஸோட கொடுக்குறீங்க.
லைஃப் டைம் உங்களுக்கு லைஃப் டைம் ப்ராடக்ட்டுங்க. பாருங்க, கலர் ஆப்ஷன், இதில் வந்து என்ன கலர் வேணாலும் போட்டு தரேன்.
எந்த கலர் போட்டாலும் ஒரே ப்ரைஸ் தான்.
எல்லாமே ஒரே பிரைஸ் தான் சார்.
சூப்பர்.
19,000 ரூபாய் சேலஞ்ச் கொடுத்து சொல்றேன், எந்த கடைக்காரரும் கொடுக்க முடியாது.
கண்டிப்பாக இந்த ப்ரைஸுக்கு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான, அதுவும் சைடில் டிசைன்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஆமாம்
ஒரு மாதிரி நல்லா ப்ரீமியமாகவும் இருக்குது, ப்ரைஸ் கம்மியாக இருக்குது, கரெக்டுங்களா?
சார், இது நான் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு R&D பண்ண ப்ராடக்ட்.
ரிசர்ச் பண்ணி பண்ணி எடுத்து பாடுற வேண்டியது, கரெக்டுங்களா?
ஆமாம், தீபாவளிக்கு அடுத்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல 35,000 ரூபாய்க்கு இருக்கிற உட்டன் சோஃபா செட், ஆர்ச்சிட் சோஃபா set இப்போ நம்ம கொடுக்கறது கோயம்புத்தூர் ICON ஃபர்னிச்சர் வெறும் 19,999 ரூபாய் மட்டும்தாங்க.
சார் 19,990 தான்.
இது பாத்தீங்கன்னா, ஆமா சார், இங்க பாருங்க, இது பாருங்க, இந்த குசன் எல்லாரும் மார்க்கெட்ல இந்த மாதிரி ஃபிளைவுட் வச்சிருக்க மாட்டான்.
இவ்வளோ பெருசுங்களா?
அப்படியே அமுந்துற அப்படியே சப்புளிஞ்சு போயிடும்.
ஆமாம், வெறும் குஷன் மட்டும் தான் இருக்கும்.
ஆனா நம்ம பின்னால ஃபிளைவுட் கொடுத்து HR foam cloth போட்டு மகாகனி மரத்துல செஞ்சு கொடுக்குற.
ஆமாம், ஓகே.
மரத்துக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்குங்க.
மகாகனி மரம். ஓஹோ ஓ, இதுலேயே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கா?
இது பாருங்க கலர், உங்களுக்கு எந்த கலர் வேணும், என்ன கலர் வேணா பண்ணிக்கலாம்.
ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க சார்.
ஆமா
எத்தனை பீஸ்னாலும் வாங்கிக்கலாம், கரெக்டுங்களா சார்?
சார், கிட்டத்தட்ட 50 செட் அடிச்சு வச்சிருக்கேன்.
வச்சிருக்கீங்க.
ஃபோன் பண்ணுங்க தீபாவளிக்கு.
100 செட் அடிச்சிடலாம், எத்தனை பீஸ்னாலும் அடிச்சிடலாம், கரெக்டுங்களா?
ஆமா ஆமா. இந்த பிரம்மாண்ட உடன் சோஃபா வெறும் 19,999 ரூபா தாங்க.
இதுவும் சரி.
இந்த பிரம்மாண்ட உடன் சோஃபா இதுவும் 19,999 ரூபா தாங்க. கட்டில் மட்டும் ஆஃபர் இல்லைங்க, கட்டில் மெத்த தலைகாணி மூணு சேர்த்து ஆஃபர் தரங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 அடி மரக்கட்டில் மெத்த தலைகாணி எல்லாமே சேர்த்து வெறும் 7,999 தாங்க. அதே 4 அடி எடுத்துட்டீங்கன்னா வெறும் 13,999 தாங்க.
ஓ, மெத்தா தலானி எல்லாம் சேர்ந்து
ஆமா, 4 அடி மெத்த தலைகாணி கட்டில் எல்லாம் சேர்த்து 12,999 தாங்க. அதுலேயே 5 அடி எடுத்துட்டீங்கன்னா வந்து வெறும் 14,999 தாங்க. அதுலேயே 6 அடி எடுத்துட்டீங்கன்னா வெறும் 17,999 தாங்க.
17,999
ஆமா, 6 அடி வந்து மரக்கட்டில் மெத்த தலைகாணி எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 17,999ங்க.
எல்லாமே சேர்த்து வந்துடும். மொத்தமாக எல்லாமே வந்துடும், கரெக்டுங்களா?
ஆமா, எல்லாத்துக்கும் மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி மரம் தண்ணியிலேயே போட்டீங்கன்னா ஒன்றும் ஆகாது.
எல்லாத்துக்கும் வாரண்டி இருக்குது, கரெக்டுங்களா?
மரத்துக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்குங்க சார்.
ஒன்றும் ஆகாது.
அது மட்டும் இல்லை, இப்போ இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான கல்யாண காம்போங்க. தேக்கு மரத்துலையான கல்யாண காம்போ.
தேக்கு மரத்துல கிளம்பா.
ஆமா, எல்லாம் கம்ப்ளீட் தேக்கு.
அப்போ இதில் இருக்க எல்லாமே தேக்கு தான்.
நீங்க சீர்வரிசைக்கு எங்கேயும் போய் அலைய வேண்டாம்.
ஓகே,
நம்ம கோயம்புத்தூர் பேரு செட்டி ICON FURNITURE நம்ம கொடுக்குறோங்க. பாருங்க, தேக்கு மரத்திலே செஞ்ச 5 அடி மரக்கட்டில், படுக்கிற இடம் முதற்கொண்டு தேக்கு மரம் தான்.
5 அடி மரக்கட்டில். இது வேறு டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாங்களா?
இதுக்கு இதை டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ் தரங்க. 8 இன்ச்சு 8 இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ், 2 தலைகாணி தரங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உட்டன் சோஃபா செட்டு.
செட் அப்படியே 3+1+1.
ஆமாம், 3+1+1 சோஃபா செட்டு. இதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். மெயின் பாருங்க, இது பாருங்க, இதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஓ, குஷனு. இதில் வேறு கலர் வேணும் அப்படின்னாலும் வரதுக்கலாமா சார்?
கலர் வேணாலும் பண்ணிக்கலாம். கலர் உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் பண்ணிக்கலாம்.
கஸ்டமைசேஷன் காம்போல.
ஆமாம், அடுத்து பாருங்க அலமாரி, தேக்கு மரத்தில் அலமாரி 4 அடிங்க.
ஓ, தேக்கு மரத்தில் அலமாரி. என்னங்க சொல்கிறீங்க?
4 அடி மிரரோட.
மிரரோட வித் மிரர் ஆப்ஷனோட
ஆமாம், மிரரோட தர. அது போக 4 seat dining table, 4 seat.
4 seater
இதில் டிசைன் என்ன டிசைன் வேணாலும் நாங்கள் கொடுக்குறோம்.
எல்லாத்துக்குமே கஸ்டமைசேஷன்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா 4 சேரு டைனிங் டேபிளுங்க.
4 சேரு
அது மேலே வந்து 12 mm டஃப் அண்ட் கிளாஸ் தரோம்.
கிளாஸோட போடுறீங்க.
ஆமாம், அது போக டீ பாய்.
டீப்பாய் அதுவும் டேக்கு, எல்லாமே டீக்கு தான்.
ஆமாம், ஏ சார், இது வெளி மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே வரும்.
ஓகேங்க.
நம்ம சொந்தமாக தயாரிக்கிறனால இந்த தீபாவளிக்கு கல்யாண காம்போவா வெறும் 1,25,000 நம்ம தரோம்.
1,20,000 எல்லாமே சேர்த்தீங்களா?
எல்லாமே செட்டு, ஃபுல் செட்டு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடும்.
தனித்தனியாக கணக்கு போட்டால் ரேட் ஜாஸ்தி வருமேங்க. உங்ககிட்டே ரேட் ஜாஸ்தி வருமே.
ஆமாம் ஆமாம், 2 லட்சம் சார்.
தனித்தனியாக உங்ககிட்ட எடுத்தால் ரேட் ஜாஸ்தி.
கட்டில் மட்டும் 40,000 விற்கிறாங்க.
நீங்கள் இதே ரேட்டு கரெக்டுங்களா?
ஆமாம்,
இது வந்து ஒரு காம்போ ஆஃபர், இந்த ப்ரைஸ் கம்மியாக தரீங்க.
காம்போங்கிறனால தான் இந்த ப்ரைஸுக்கு தரோம்
இது எப்படி சார்? இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எங்கேருந்து டெலிவரி பண்ணிடலாம்?
சார்.
அந்த காம்போ
இந்தியா ஃபுல்லாக தரலாம். டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா.
எக்ஸ்ட்ரா வரும். ஏன்னா தேக்கு நம்ம நார்மலாக கூட ஒரு காம்போனா கூட பரவாயில்ல, வாங்கிட்டு போகலாம், கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், நல்ல குவாலிட்டி தரேன் நான். நீங்கள் ஜம்முன்னு வாங்கிட்டு போகலாம். இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்திலே செஞ்ச மயில் கட்டில், தங்க மயில் கட்டிலுங்க. பாருங்க, அந்த மயில் டிசைன் மட்டும் பாருங்க. நம்ம கோயில் வேலை செய்யறவங்களை வச்சு செஞ்சிருக்கிறேன் நான். பாருங்க, அந்த டிசைன் பாருங்க.
சீரியஸா சார்?
அந்த மயில் வந்து கழுத்தை தொங்க போட்டிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் விளைஞ்ச தேக்கு மரங்க. பாருங்க, இந்த கிரைன்ஸ் பாருங்க. தேக்கு மர கட்டில் வாங்குறதுக்கு முன்னால இதை பற்றி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ICON FURNIUTRE நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கங்க, வேற எங்கேயும் கேட்க வேண்டாம். இந்த கிரைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டில் வந்து விளையிற மரத்தில் மட்டும்தான் வரும். இங்கே பாருங்க, காலிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து கொடுத்துருப்போம்.
ஓ, இந்த டிசைன் பாருங்க, பயங்கரமாக இருக்குது சார்.
இது
உண்மையாகவே உங்கள் கடைக்கு நான் வந்து அடிக்கடி வரதே இந்த கட்டில் கலெக்ஷன்ஸை காட்டுறதுக்காக மட்டும்தான். ஏன்னா நிறைய இடத்துல இது
சார் இது மட்டும் இல்லை, இப்போ இது மட்டும் இல்லை, நீங்கள் வேற எந்த டிசைன் கொடுத்தீங்கனாலும் நம்ம வந்து பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம், காட்டுங்களா?
ஆமாம்.
அடுத்து சார் இது என்ன மாடல் சார்?
அடுத்து வந்து இது வந்து ஹைட்ராலிக் காட்டுங்க சார்.
ஹைட்ராலிக்கா?
ஆமாம், ஹைட்ராலிக் காட்டு.
தேக்கு மரத்துலையா?
தேக்கு மரத்துலேயே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கிங் சைஸ் குயின் சைஸ் ரெண்டுமே தரோம். உங்களுக்கு ஃபுல்லாக கீழே ஒரு ரூமே வந்து படுத்துக்கலாம், 2-3 பேர் படுத்துக்கலாம் கீழே, அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு லென்த்து பெருசாக இருக்கு.
இப்போ இந்த தரை இல்லாமல் எல்லாமே தேக்கு தேக்கு.
இப்போ இந்த பாக்ஸ் அதுவும் தேக்கா? தேக்கு தான், ஒரே மாதிரி தான். இங்கே என்ன மரம் யூஸ் பண்ணி அதான் இதுவுமா சென்டரில் யூஸ் பண்ணுறோமே, அதனால இலைச்ச இது போடுறது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
இங்க அதே மரம் தான் இதுல யூஸ் பண்ணிருக்கோம். ஆமா, ஏன் அதெல்லாம் எல்லாமே தேக்கு தான், எல்லாமே தேக்கு தான்.
தேக்கு தான், கரெக்டுங்களா?
இல்லை இந்த டிசைன் வேணா எனக்கு வேற டிசைன் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் சார்.
பண்ணிக்கலாம். இப்போ அது வெயிட்டாக இருக்குமா சார் தூக்குறதுக்கு? இல்லை தேக்கு மரத்துலேயே ஒரு ஹைட்ராலிக் காட்டு.
ஒன்றும் வெயிட்டே கிடையாதுங்க. பாருங்க, நல்லா சின்ன குழந்தைங்க கூட தூக்கலாம். ஆமா, பம்பு கொடுத்துருக்கோம், கீழே வந்து பம்பு கொடுத்துருக்கோம்.
சூப்பர் சூப்பர்.
இது பாருங்க, இது பாருங்க, தேக்கு மரம் பலகை பாருங்க, தங்கத்தை உருக்கி ஊத்துற மாதிரி இருக்கா இல்லையா பாருங்க.
இது என்ன சார் இது?
எப்படிங்க கிரைன்ஸ் பாருங்க, கிரைன்ஸ் பாருங்க.
வழக்கம் போல் ஒவ்வொரு டைம் அதான் சொல்கிறீங்க.
பலகை வாங்குறதுக்கு முன்னால இந்த மாதிரி கிரைன்ஸ் எங்க இருக்குன்னு கேட்டு பார்த்துக்குங்க.
சீரியஸாங்க.
பாருங்க, தலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச் ஆர்ச் கொடுத்துருக்கோம்.
ஓ, தலைக்கு மட்டுமே.
ஆமா, இந்த குஷன் வேண்டாம், இன்னொரு கலர் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
இன்னொன்று குஷன் வேற கலரு சூப்பராக இருக்குங்க. இந்த கலரு
ஆமா, நீங்க அந்த சீர்வரிசைக்கெல்லாம் நல்லா அருமையா இருக்கும்.
அருமையாக இருக்கும், கரெக்டுங்களா? இந்த மாதிரி குஷன் காட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுங்க சார், சைடில் ஸ்டோரேஜ்.
அது மாதிரி இது என்ன டிசைன் சார்? ஸ்டோரேஜ். ஓ, சைடில் கீழே இங்கே ரெண்டு லாக் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஸ்டோரேஜ்.
ஆமா, இங்க ஆமா, இது இல்லை எனக்கு இங்க வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம், இந்த பக்கம் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஓ, எந்த பக்கம் வேணால் டிசைன் பண்ணிக்கலாம்.
ஆமா சார், இதுல இன்னொரு ஸ்பெஷல் சொல்ற பாருங்க.
இதில் டிசைன் மாற மாடல் வேணாலும்
இப்போ நம்ம புதுசாக ஆர்என்டி பண்ணது டிராயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட் பண்ணிக்கிறோம்.
எப்படிங்க ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
ஸ்பிளிட்டு இது அது இப்போ நம்ம கஸ்டமருக்கு செஞ்சு போயாச்சு.
ஓகேங்க.
இப்போ இது சிங்கிள் பலகையா இருக்கு இல்லைங்களா, ரெண்டையும் ஜாயின் பண்ணி பண்ணிக்கலாம் ஸ்பிளிட்டு.
ஓ, ரெண்டா தனியாக. ஓகே, ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். அதான் மேலே இந்த அப்பார்ட்மெண்ட்லாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே.
ஆமாம் சார், இது என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து ரொம்ப பண்ணுற தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க 8வது மாடியில் இருப்பாங்க, இந்த சிங்கிள் பலகையை கொண்டு போக முடியாது.
ஓகே ஓகே, முடியாது. ஆமாம்,
ஆமாம், ஸோ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டீங்கன்னா ஸ்பிளிட்டு பண்ணிடுறோம்.
ஸ்ப்ளிட் பண்ணிடுவீங்க.
ஸ்பிளிட் பண்ணிட்டு ஷிஃப்டிங்க்கு
அது எதுவும் ஃப்யூச்சரில் வந்து எதுவும் வந்து பிரிஞ்சு வருது அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கா?
சார் சென்டரில் போல்ட் போட்டுக்கலாம். ரெண்டையும் ஸ்பிளிட் பண்ணுறதுக்கு ரெண்டுல போல்ட்டு, கிட்டத்தட்ட 3 போல்ட் போட்டுக்கலாம்.
ஓ, போல்ட்டு. ஆ,
நீங்கள் கட்டில் வாங்குற பற்றி இல்லை, நீங்கள் வந்து கட்டில் வாங்குறதுக்கு முன்னால் நீங்கள் எங்கே குடியிருக்கிறீங்க, எத்தனை மாடி அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கடைக்காரர்கிட்ட சொன்னால் மட்டும்தான் அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி எங்கள் மாதிரி டைரக்ட் ஃபேக்ட்ரிகிட்ட டீல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற டிசைனில் வேணுங்கிற மாதிரி பண்ணிக்கலாம்.
ம், சொல்லிடுங்க, பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு இதுலேயே தேக்கு மரத்துல 2 குவாலிட்டி இருக்குங்க.
இது என்ன சார் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா கார்விங் கட்டு.
கார்விங் காட்டா?
ஆமாம், பாருங்க, அந்த ஆர்டின் சிம்பிள் போட்டுருக்கு உங்களுக்கு.
ஆமாங்க, அதில் பேர் எழுதி தர சொல்ல எழுதி.
அதே சிம்பிள் காலுக்கும் கொடுத்துருப்போம்.
ஓ, அதே டிசைன்.
ஆமாம், பேர் வேணாலும் எழுதிக்கலாம்.
பேரெல்லாம் கேட்டு எழுதி தருவீங்களா? எழுதிக்கலாம். அது தனி சார்ஜஸ்.
ஆமாம், அது தனி சார்ஜஸ் அப்படியெல்லாம் எல்லாம் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, இந்த டிசைன் பாருங்க, சும்மா ஒரு மிரர் வச்ச மாதிரி இருக்கும்.
பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க ஒவ்வொன்றுமே. மெயினாக இந்த சென்ட்ரல் இருக்கிற இந்த பலகை தான் இது வந்து பார்க்கவே அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது.
பழக தான் எல்லாமே தேக்கு தான் யூஸ் பண்ணுறோம். ஆமாம்,
ஒவ்வொரு டிசைனும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அண்ணனுக்கு மெசேஜ் வாட்ஸ்அப் பண்ணி விட்ருங்க, போட்டு விட்ருவாரு.
பாருங்க, இது பாருங்க, இது ஒரு டிசைனு.
ஓகேங்க.
இது வந்து பலூன் கட்டு.
பலூன் காட்டா?
பலூன் கட்டு பலகை வந்து 3/4 இன்ச்சுங்க சார்.
பலகை 3/4 இன்ச்சு. ஓ,
ஆமாம்,
ஓ, வித்தியாசம் தெரியுது பாருங்க அதுக்கு இதுக்கும்.
கட்டில் தூக்கி பாருங்க, தூக்க முடியாது, தூக்க முடியாது.
போன வாட்டி கூட நீங்கள் சொன்னீங்களே இது ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் என்னன்னு.
இங்க பாருங்க, தூக்க அசைக்க கூட முடியாது.
தூக்க முடியாது வெயிட்டு.
நீங்க கட்டில் வாங்குறதுக்கு முன்னால கடைக்காரர்கிட்ட எத்தனை இன்ச்சு பலகை போட்டிருக்கீங்கன்னு ஃபர்ஸ்ட் கேளுங்க.
ஓகே, கேளும்.
கேட்கணும். நீங்க கேட்டீங்கன்னா தான் நாங்கள் சொல்லுவோம். ஏஸ் வியாபாரி நான் வந்து ரேட்டு கம்மியாக கேட்குறீங்கன்னு அந்த கணம் கம்மியாக தான் போடுவோம்.
போடுவீங்க,
நீங்கள் கேட்கணும், கால் இன்ச்சு வேணுமா, அரை இன்ச்சு வேணுமா, போடுவீங்களா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கணும். முக்கால் இன்ச்சு பலகை போட்டு தர சொல்லுங்க, நான் கொடுக்குற ப்ரைஸ்க்கு அவங்களால கொடுக்க முடியுமான்னு கேட்டு பார்க்கலாம்.
கேட்கணும். அதுதான்
சரிங்களா?
இன்னும் நிறைய மாடல் இருக்குது, அதையும் பார்த்துடலாம் வாங்க.
பார்த்துலாம் வாங்க சார்.
நீங்கள் இவ்வளோ மாடல் வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு குயின் சைஸ் காட்டுங்க. இதுலேயும் வந்து கிங் சைஸு, கிங் சைஸ்லேயும் கார்விங் காட்டு.
ஓ, இதெல்லாம் மாற்ற கேட்டெல்லாம் வச்சுருக்கீங்க.
இல்லை ஒரு கஸ்டமர்லாம் ரெடியாக எனக்கு ரெடி ஸ்டாக் வேணும்பாங்க.
வேணுங்கிறாங்க.
இது அப்பார்ட்மெண்ட் காட்டு, ரெண்டு ஸ்பிளிட் பண்ணிக்கலாம்.
ஓ, ஸ்பிளிட் காட்டுன்னு சொன்னீங்களா, அதுதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது மகாகனி காட்டுங்க.
சூப்பர் சூப்பருங்க.
இது வாட்டர் பாட்டிலு.
மகாகனி காட்டி எத்தனைங்க,
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் மாதிரி இருக்கும்.
எவ்வளோ மாடல் வச்சிருக்கீங்க. இங்கே மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இருக்குது.
ஆமாம்,
வெயிட் பார்த்து சார், பயங்கர வெயிட்டாக இருக்க மாட்டிருக்கு. அது மாதிரி இதெல்லாம் பாருங்க,
இது பாருங்க, இது பாருங்க, அப்படியே வந்து டைமண்ட் கட்டிங் மாதிரி இருக்கும்.
டைமண்ட் கட்டிங் ஷேப் மாதிரியா?
ஆமாம் ஆமாம், டைமண்ட் கட்டிங். இது ஸ்பிளிட் கட் தான்.
ஓ, அதில் வாட்டர் பாட்டில் மாடலில் ஸ்பிளிட் காட்டு.
வாட்டர் பாட்டிலே. ஆமாம் ஆமாம் ஆமாம், வாட்டர் பாட்டிலே ஸ்பிளிட்டு.
ஓ சூப்பருங்க.
இது mobile box split.
Mobile box storage.
இது ஸ்பிளிட்டு தான்.
ஓ, இது ஸ்பிளிட்டு தான்.
ஆமாம் சார், இது அதாவது வெளியூர் ஷிஃப்டிங் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்பிளிட் காட்டில் நிறைய வந்திருக்க மாட்டிருக்குங்க. பண்ணுறாங்க அவங்களுக்கெல்லாம் அதுதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா?
இது வந்து பிளைன் பலகை மாடலுங்க.
பிளைன் பலகை மாடல் இங்கே பாருங்க, பலகைனாலும் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க.
ஆமாம் ஆமாம், இது ட்ரையாங்கிள் ஷேப்பு.
தான் ட்ரையாங்கிள் ஷேப்பு, எத்தனை மாடல் ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க.
ஆமாம்,
இன்னும் இருக்குது இங்கே பாருங்க. தான்
இந்த கார்விங் காட்டில் இந்த கும்பம் வச்ச மாதிரி இருக்கும் பாருங்க. இது இது ஆமாம், இது எகைன் டைமண்ட் காட்டுங்க.
ஓ, ஒரு கிரீடம் மாதிரி கரெக்டுங்களா? டைமண்ட் காட்டு இதெல்லாம் பாருங்க, எத்தனை மாடல்.
இது பாருங்க
இது மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்கிற டிசைன் மட்டும் இல்லை, உதயசூரியன் டிஸ்பிளேக்கு இன்னைக்கு இல்லை.
பால்ஸு. இது உதயசூரியன் கட்டில். ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூ ஃப்ளவர் வச்ச மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி இந்த ஒரு மாடலு ஃப்ளவர் வச்ச மாதிரி மாடல். இது மட்டும் இல்லை, அங்கே பூரா கூச்சி வச்சிருக்காரு பார்த்தீங்களா, எல்லாமே கட்டிலுக்கான டிசைன்ஸ் தான்.
ஆமாம், இந்த தீபாவளிக்கு பாருங்க, இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் சோஃபாங்க. இதோட காசு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 21,999 தாங்க.
இவ்வளோ பெரிய கார்னரா?
ஆமாம், இவ்வளோ பெரிய கார்னருக்கு வெறும் 21,999. அக்கேசியா மரத்தில் பண்ணியிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த சைடு 3 பேர் உட்காந்துக்கலாம், இந்த சைடு 3 பேர் உட்காந்துக்கலாம். குஷன் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஓ ஓ,
மரத்துக்கு வந்து 5 வருஷம் வாரண்டி இருக்குங்க.
5 வருஷம் வாரண்டி இருக்குங்களா சார்?
ஆமாம்
அப்படியே மின்னுதா சார் உண்மையை பார்க்குறதுக்கு.
சார், அது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணித்தரோம்.
ஓ, குஷனில் கலர் கட்டமைஸ்
கலர் எந்த கலர் கேட்டால் ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட்டு தான். சும்மா கலர் மாறுது, அதுக்கு வேறு ப்ரைஸ் மாறும், அந்த மாதிரிலாம் இல்லை கரெக்டுங்களா?
ஆமாம், இல்லை இல்லை, எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
இங்கே பாருங்க, டிசைன் எந்த அளவுக்கு எலகண்டாக இருக்குது, ப்ரீமியமாக இருக்குது சார்.
டிசைன் இந்த வெட்டிக்கு இல்லாமல் ஹரிசாண்டல் டிசைன் இருக்கு.
ஓ, அதுவும் அதுவும் அதே ப்ரைஸ் தான், அதுவும் அதே ப்ரைஸ் தான் கரெக்டுங்களா சார்?
அது அதே ப்ரைஸ் தான். ஆமாம்
தீபாவளி ஆஃபர் இருக்கிற கட்டில்லாம் பார்த்தேன் சார், சோஃபாக்கெல்லாம் பார்க்கலாமா சார்?
ஆமாம் சார், சோஃபாலாம் பாருங்க, சோஃபா பாருங்க. இது வந்து தேக்கு மரத்துலேயே செஞ்சதுங்க. தேக்கு மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குஷன் ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்க, அப்படியே எடுத்துக்கலாம்.
ஓ, ஆக்சுவலாக இதே மாதிரி ஒரு மாடல் வெளியே பார்த்தோம், அது வந்து கம்ப்ளீட் தேக்கு, ஃபுல் தேக்கு.
ஆமாம், இது வந்து அது மகாகனி, இது தேக்கு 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 தேக்கு.
ஓ சூப்பருங்க. இதில் நிறைய
பார்த்தீங்கன்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், எந்த கலர் வேணால் போட்டுக்கலாம். இது ஆர்ச்சிடு
இது மட்டும் இல்லை ஆர்ச்சி, இது மாதிரி திவான் அதுவும் நம்மகிட்ட இருக்குங்களா சார்? திவான் மாடலு
திவான். ஆமாம் சார், திவான் இதில் ப்ரீமியம் செக்மெண்ட்டுங்க, நல்லா இருக்கும்.
உண்மையாக பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்குது. தேக்குலேயே திவானு அகேசியோட இருக்குது.
தேக்குலையும் இருக்குது, அக்கேசியாலையும் இருக்குது.
அது மாதிரி இதெல்லாம் பாருங்க. இது என்ன சார், சோஃபா கம்பெனி மாதிரியா?
ஆமாம், இது சோஃபா கம்பெட்டு.
சூப்பருங்க சூப்பர்.
ஆமாம் ஆமாம், இது பாருங்க, இதுதான் தாண்டவம்.
நிறைய மாடல் வச்சுருக்காங்க. அடுத்து வாங்க, இந்த சோஃபா பாருங்க சார். இது என்ன சார் மாடல்? தாண்டவ மாடல். ஓ
தாண்டவம். இந்த கார்விங் பாருங்க சார், நல்லா இருக்கும்.
சார், உண்மையாக உங்ககிட்ட இருக்க சோஃபாலாம்
அப்படியே சிங்கத்தை கை இருக்கு பார்த்தீங்களா, அப்படி கை அப்படி வச்ச மாதிரி இருக்கும்.
உண்மையாகவே கை அப்படி தான் இருக்குது.
ஆமாம், தாண்டவம்.
தாண்டவ மாடல் கரெக்டுங்களா?
ஆமாம், நல்லா இருக்கு.
3+1+1 கரெக்டுங்களா?
கார்விங் நல்லா இருக்கு. குஷன் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். கீழே ஃப்ளைவுட் கொடுத்துருக்கேங்க சார். குஷன் அவ்வளோ சீக்கிரம் அமுறாது.
அமுராது. அது எல்லா இதுக்குமே எல்லா சோஃபாக்குமே அந்த ப்ராசஸ் பண்ணுறீங்க.
இப்போ அதான் சார், அதாவது சோஃபா எங்கள் கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, சோஃபாக்கு நீங்கள் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணவே கூடாது.
ம் கூடாது. ஓ ஏன்?
ஆமாம் சார், இது லைஃப் டைமில் ஒரு டைம் தான் நீங்கள் வாங்கணும் சார்.
ஓ அப்படி சொல்கிறீங்க.
இது வந்து ஆன்டிக். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்கள் பேர் சொல்லும்.
ஆன்டி கலெக்ஷன்ஸ் அதுதான் விஷயங்க.
நீங்கள் எங்கிட்ட சோஃபா வாங்குனீங்கன்னா உங்கள் பேர குழந்தைய தலைமுறைக்கு நீங்கள் சோஃபா பற்றி கவலை பட தேவையில்லை.
எங்கே வாங்கினீங்க கேட்பாங்க, தேவையில்லை, போதும்.
இந்த குஷன் மட்டும் மாத்திரம் போதும்.
கரெக்டுங்களா?
இது எல்லா பக்கம் கிடைக்கும். இந்த டிசைன் கொடுத்தீங்கன்னா அவங்க பண்ணி தான் கீழே நான் ஃப்ளைவுட் கொடுத்துருக்கேன்.
சூப்பருங்க சூப்பருங்க.
அதை அப்படியே கட் பண்ணி குஷன் ஃபோம் போட்டு மேலே வந்து தைக்க வேண்டியதுதான்.
கொடுத்துருக்கீங்க, தைக்க வேண்டியதா? கரெக்டுங்களா?
ஸோ கலர் நான் கொடுத்துட்றேன். இந்த கலர் உங்களுக்கு என்ன கலர் வேணால் கொடுத்துடலாம்.
எல்லாத்துக்கும் கலர் கஸ்டமைசேஷன் ஆப்ஷன்ஸ் இருக்குது. கரெக்டுங்களா? அதே மாதிரி இந்த மாடல் பாருங்க.
இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரேமம்னு சொல்லிட்டு ஒரு மாடலுங்க.
என்ன பேர் சார்?
பிரேமம். ஆமாம் ஆமாம், காதல்.
பிரேமம் காதலா? ஓ சூப்பர் சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஷன் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
கரெக்டுங்களா? இதே மாதிரி ரெக்கரான் சோஃபா.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரான் சோஃபா. இல்லை எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக வேணாம், எனக்கு இந்த உடன் சோஃபாலாம் ஆகாதுன்னா இது பாருங்க, இந்த மாதிரி நல்லா படுத்துட்டீங்கன்னா அப்படியே தூங்கிடலாம்.
ஓஹோ போட்டுக்கலாம், தூங்கிடலாம். அந்த மாதிரி மாடல்ஸ் இருக்குது.
ரெக்ரானு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்லைனருங்க சார்.
ரெக்ரானு. ஓ ரெக்ளைனே பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ரெக்லைன் பண்ணிக்கலாம், ரெக்லைன் பண்ணிக்கலாம்.
ஓ இது ரெக்ளைனுங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரி.
பார்க்கும் போதே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார்.
இப்போ கட்டில் நிறைய கெஸ்ட்டு வந்துட்டாங்க, ஓகேங்களா?
ஓகே
இப்போ உங்கள் வீட்டில் கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவலையப்படாதீங்க, அப்படியே படுத்துக்கலாம்.
படுத்துங்களா? கரெக்டுங்களா? சூப்பருங்க. அதாவது நம்மளுடைய அந்த பழைய காலத்து மாடல் மாதிரி தான் எல்லாமே. கரெக்டுங்களா சார்?
ஆமாம் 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 ஆமாம். இது கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், எந்த கலர் வேணால் போட்டுக்கலாம்.
கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் கலர் கஸ்டமைசேஷன் இருக்குது.
ஆமாம். இது வந்து மீன் வால்.
இப்போ இந்த மாடல் பாருங்க, மீன் மாலை
மீன் வாலெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத ரேட்டில் தர ஃபோன் பண்ணுங்க.
ஃபோன். ஓ நினச்சி
ஆமாம், ஃபோன் பண்ணால் தான் ஸ்பெஷல் ப்ரைஸ் தருவேன்.
ஓ ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது. இது ரெகுலராக சொன்ன ரேட்டோட ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஆமாம் ஆமாம். தீபாவளிக்கு செமையான டிஸ்கவுண்ட் இருக்குது.
டிஸ்கவுண்ட் இருக்குது. அதே மாதிரி இந்த மாடல் பாருங்க.
இது பாருங்க ஆர்ச். இதில் கிளாஸி. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது மேட்டு.
ஆமாம் மேட்டு.
இது பாருங்க அப்படியே பளபளன்னு இருக்கு, கிளாசி.
ஆமாம் கொஞ்சம் கிளாசி ஃபினிஷு, மேட் ஃபினிஷ், அது டிஃப்ரென்ஸ் அதுதான்.
ஆமாம் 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 ஆமாம்.
கரெக்ட். எப்படி கேட்டால் எல்லா மாடலுக்கும் இது மாதிரி பண்ணி தரலாங்களா?
ஏன் எந்த மாடலுக்கு வேணால் பண்ணி தரலாம்.
கஸ்டமைசேஷன் இருக்குது இல்லைங்களா? எனக்கு வந்து இந்த சோஃபாலேருந்து எனக்கு வந்து கிளாசி ஃபினிஷ் கேட்டிங்கன்னா நீங்கள் கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம். பண்ணி தரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் குஷன் சோஃபா, ரோலக்ஸ்.
ஓ குஷன் இல்லாமையா?
இது பாருங்க, இது ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்.
குஷன் இல்லாமல் அப்படியே உட்காரலாங்களா?
ஆமாம், குஷன் சார், குஷன் இல்லாமல் தான் உட்காரணும். எந்த டாக்டர்கிட்ட போனீங்கனாலும் சோஃபா வந்து வித்தவுட் குஷனில் தான் உட்கார சொல்லுவாங்க. இது ரெண்டாவது ஸ்பைனல் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்பைனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்டிங் கொடுக்கும். நீங்கள் உட்காந்துட்டீங்கன்னா அந்த ஸ்பைன் பாருங்கள், அப்படியே போய் உட்காரும் போது அப்படியே ரெஸ்ட் ஆகும்.
ஓ நல்லா ரெஸ்ட் ஆகிக்கும் இல்லைங்களா?
டிஸ்லோகேட் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப கம்ஃபர்ட்டான சோஃபா.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி மாடல் தான் ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்காரு.
ஆமாம். இது வந்து Dragon sir, Dragon ரெண்டு கொம்பு வச்ச மாதிரி இருக்கும்.
dragon. ஆமாங்க, பார்க்க
இந்த கனம் பாருங்க, 1.5 இன்ச் இருக்கும் ஹேண்டிலோட கனம்.
1.5 இன்ச்சு காணும்.
அது சோஃபா வந்து நீங்கள் வந்து ஒரு ஆள் தூக்க முடியாது,
ஓ வெயிட் அந்த அளவுக்கு இருக்குது இல்லைங்களா?
சரியான வெயிட்டாக இருக்கும்.
பயங்கர வெயிட்டாக இருக்குது பாருங்க.
இதுலேயே காதல் சோஃபா இருக்குது, சந்திரமாலா இருக்குது, நிறைய இருக்குது.
சந்திரமாலா இருக்குது, ஏகப்பட்ட மாடல் இருக்குது.
இது வந்து யானை கொம்பு சோஃபா, யானை தந்தத்தை வந்து அப்படியே போட்ட மாதிரி இருக்கும்.
யானை கொம்பு. ஓ இங்கே பாருங்க, தந்தத்தம்மே வச்ச மாதிரி தான் இருக்குது.
ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி மாடல், தண்ணி தொட்டி மாடல்.
டிசைன் பாருங்க ஏகம். என்னதுங்க தண்ணி தொட்டியா? அந்த மாதிரி தான் இருக்குது பார்க்கவே.
ஆமாம் ஆமாம், தண்ணி தொட்டி மாடல்.
பின்னாடி இருக்கு இந்த டிசைன் போதா? ஓ 5 சீட்டர் மொத்தமாக அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பருங்க சூப்பருங்க.
அடுத்து சார்
அடுத்து பார்த்தீங்கன்னா இது கொட்டா செட்டிங். இங்கே பாருங்க, இது அப்படியே கம்பி மாதிரி இருக்கும், டிசைன் கம்பி மாதிரி இருக்கும்.
என்ன சார் கொட்டா செட்டா? ஓ
உங்களுக்கு பின்னால் வந்து விட்டு கொடுத்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்டில் வந்து பெண்டாக கொடுத்துருப்போம்.
ஓகேங்க. பெண்டு மாதிரி வந்துருக்கு கரெக்டுங்களா?
ஸோ இது வந்து பின்னால் சாய்மானத்துக்கு பில்லோ கொடுத்துறோம்.
ஓ, பில்லோ மாதிரி கொடுத்துருங்க கரெக்டுங்களா?
ஆமாம், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து சாஞ்சிக்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கலர் சாய்ஸ் இருக்குது.
சூப்பருங்க. எல்லாத்துக்கும் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஏங்க அதை கையிலே வச்சுட்டு இருக்கோம்.
ஆமாம்.
நீங்கள் பாருங்க, நீங்கள் பார்க்குற எல்லா சோஃபாக்கும் இந்த மாதிரி குஷன் கலர் தனியாக கொடுத்துருக்காங்க.
ஆ
ஸோ டெஃபரெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலர் வேணாலும் பார்த்து செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த மாடல் காட்டுங்க சார். வாங்க சார்.
சார், அடுத்து மகாகனி மாடல்.
ஆஹா
இதெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத விலையில வந்து நம்ம தரோம். ஆனால் ஃபோன் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணால் தான் நான் ரேட் சொல்லுவேன்.
ஓகேங்க. ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்.
Okay okay okay.
இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து நினச்சி பார்க்க முடியாத ரேட்டில் தரேன்.
மகாகனிக்கு கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரேசின்னு ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்கும், நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும்.
ஆமாங்க, பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது ஃபுல்லாக காமிங்க சார்.
ஓ, லுக்கே பார்க்கும்போது
அடுத்து இந்த ரோலக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும், மேட் ஃபினிஷுங்க.
ஆமாம், இது அதான் டிஃப்ரெண்ட்டாக கலர் இருக்குது பார்க்கும்போது.
ஆமாம், இது வந்து மேட் கொஞ்சம் வால்நட் கூடுதலாக அவங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி கேட்பாங்க.
அதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி டார்க்காக கொடுத்துறோம்.
ஆ கொடுத்துட்றீங்க கரெக்டுங்களா? Super sir, super sir.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீராளி. இது பாருங்க, நீராளி.
நீராழியா? ஓ, அப்படியே வளைஞ்சு போகிற மாதிரி இருக்கு, அருவி மாதிரி வருது.
ஆமாம், அப்படியே பெண்டாக இருக்கும் ஃபுல்லாக. ஆமாம்.
அடுத்து சார்.
அடுத்து கொட்டா செட்டிலே வந்து வேறு டிசைன் மாடல் பாருங்க. இது ஃபுல்லாக காமிங்க.
ஆமாம், அதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ், சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆமாம், ஃபுல்லாக அந்த பின்னால் ஃபுல்லாக விட்டு வந்துடும்.
ஃபுல் விட்டு வந்துருக்கு கரெக்டுங்களா?
அப்படியே வந்து உட்காரும்போது நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
Super sir, super sir,
நல்லா வந்து விசாலமாக இருக்குது. நல்லா எவ்வளோ பெரிய பல்கான ஆளுகளும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கலாம்.
super sir. அடுத்த மாடல் சார்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானிக்கு.
டைட்டானிக்கா? என்ன சார் படம் பேர்லாம் சொல்கிறீங்க?
இங்கே கடிகாரத்தில் முள்ளு மாதிரியே இருக்கும். கடிகாரத்தில் முள்ளு மாதிரியே இருக்கும்.
ஆமாங்க, லுக் வைஸ் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
படத்தை பேரான வச்சுட்டீங்க. Titanic movie சூப்பராக.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உஸ்தாதுன்னு சொல்லிட்டுங்க, சக்கரா உஸ்தாது.
உஸ்தாது, ராயல் உஸ்தாது.
உஸ்தாதுன்னா அடுத்து சூரியன் உதிக்கிற மாதிரியும் கொடுத்துருக்கோம்.
ஆ ஓ, ஒரே இதில் ரெண்டு டிசைன் வர மாதிரி கரெக்டுங்களா?
சூரியன் உதிக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை மாடல்.
ஓ, சக்கரத்தையே முழுசாக செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க, அந்த மாதிரி லுக் வைஸ் இருக்குது.
ஆமாம் ஆமாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷட்டர் டைப்புங்க.
சட்டர் டைப்பு ஃபுல் வைஸாக சட்டர் டைப் பார்க்கும்போது தெரியுங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொரு மாடலும் சொல்லும் போது அதோட பேரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டிங்கன்னா.
அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 16,000 ரூபா தாங்க சார்.
இது சார் பொத்த செட்டேவா?
இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 16,000 ரூபா தான்.
ஃபுல் தலை பலகையோட செட்டு அப்படியே கரெக்டுங்களா?
ஆமாம், செட்டு. ஆமாம், இது இந்த சிட் அவுட்டுக்குன்னு கேட்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கேட்பாங்க. ஆமாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உள்ள சோஃபாவும் போட்டு உட்காரலாம், அதெல்லாம் நல்லாவும் இருக்குது.
ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம பார்க்குறது டைனிங் டேபிள் செக்ஷனுங்க. இந்த டைனிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேக்கு மரத்தில் செய்கிறோம், மகாகனியில் செய்கிறோம், அக்கேசியாவில் செய்கிறோம். அக்கேசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 18,999 தாங்க.
ஃபுல் செட் அப்படியேங்களா?
இதில் ஃபுல் செட்டுங்க.
4 சேரோட.
இது வந்து பார்த்தீங்கன்னா 5 3 டேபிளுங்க, 4 சேரு, மேலே வந்து கிளாஸ், இது எல்லாமே சேர்த்து வெறும் 18,999 தாங்க.
அடுத்து சார்
அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45,000 50,000 விற்கும். ஆனால் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 23,000 ரூபா தான். மேலே வந்து கிளாஸ் ஒன்று கொடுத்துருங்க, ஓவல் ஷேப்பு 5க்கு 3 டேபிள், 4 பெண்டு சேர். இங்கே பாருங்கள், பெண்டு சேர் மெயினாக. இப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் சேர் கொடுத்துருப்பீங்க. இது வந்து குஷன் போட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 23,000 ரூபா தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அது பாருங்கள், அது வந்து ஓவல் ஷேப்பில் செஞ்சுருக்கோம்.
ஓவல் ஷேப்பில் செஞ்சுருக்கோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள், அதில் காமிங்க சார். அது பார்த்தீங்கன்னா ஃபுல் கிளாஸில் போட்டு பிளாக் கிளாஸில் போட்டிருப்போம். அது போக இந்த மாதிரி மார்பிள்லையும் போட்டு தரோம், மார்பிள்லையும் போட்டு தரோம். அது போக இந்த மாதிரி வந்து வுட்டு ஃபுல் வுட்டும் போட்டு தரோம். இந்த மாதிரி ஃபுல் வுட்டும் போட்டு தரோம். ஸோ இதை பற்றி இது உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன் வேணால் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் வந்து அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறோம்.
அடுத்து சார்
இப்போ நம்ம பார்க்குறது தேக்கு மரத்துலேயே செஞ்ச அலமாரிங்க, ஃபுல் டீ குட்டு சார்.
ஃபுல் டீ குட்லிங்களா? சென்ட்ரல் இருந்து உள்ள போறது எல்லாமே டீ தானா?
இதே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த சீர்வரிசைக்கெல்லாம் கேட்பாங்க. இந்த கல்யாண சீர்வரிசைக்கு இது கொடுத்தா தான் வந்து கெத்துங்க.
ஆமாங்க சார், பிரம்மாண்டமா இருக்கு பார்க்கும்போது.
ஸோ ஆமாம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உள்ள ஃபுல்லாகவே தேக்கு மரம் தான் யூஸ் பண்ணியிருப்போம்.
காட்டு செட்டு கீ எல்லாமே இங்க பாருங்க, சும்மா ஃபுல்ல இந்த பாட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டேக் மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க.
ஆமாம், எல்லாமே தேக்கு மரம் தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஆமாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் நிறைய இருக்குது. இங்கே ரெண்டு ட்ராயர் இருக்குது. ஸோ இங்கே ரெண்டு டோர் வந்துருங்க. கம்ப்ளீட் எல்லாமே வந்து தேக்கு மரத்தில் செய்யும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கும்.
ஏகப்பட்ட மாடல் வச்சிருப்பீங்களா இருக்கு.
இது ஃப்ளவர் டிசைனுங்க. இது பாருங்கள், இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்சி பண்ணியிருப்போம்.
சிஎன்சி இந்த வெளிச்சம் படமும் உள்ள தனியாக ஒரு தெரியும், கட்டிங் போடுறது பெயிண்ட் பண்ணிடுவீங்க.
சிஎன்சி இல்லை சார், சிஎன்சி அப்படியே கட்டிங் போட்டு உள்ளே பெயிண்ட் பண்ணிடுவோம். இது பெயிண்ட் பண்ணிடுவோம். ஸோ பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக எனி டிசைன் நம்ம வந்து பண்ணிக்கலாம்.
எத்தனை மாடல் இருக்கு பாருங்க.
ஆமாம்,
2 டோர் 3 டோர் எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
2 டோர் 3 டோர்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா மயில் வந்து உட்காந்த மாதிரி இருக்கும்.
இது பாருங்க சார், பிரம்மாண்டமா இருக்கு சார் உண்மையாக. பாருங்க ஹைட் எவ்வளோ ஹைட்டுங்க இது, 7 அடி 8 அடி வரும் மாட்டிருக்கு.
ஆமாம்
அவ்வளோ ஹைட் பிரம்மாண்டத்துக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம். இது ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம சாமி படம் போட்டு வச்சுருக்கோம்.
அதையும் பார்த்துக்கலாம்.
ஆமாம், ட்ரெயின் மாதிரி போகும் பாருங்க.
ட்ரெயின் மாதிரி தான் போகுதுங்க. அப்படியே ஃபுல்லாக அப்படியே லைனாக அடுக்கி வச்சிருக்காரு.
ஆமாம்
இங்கிருந்து அந்த எட்ஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஊர்பட மாடல் வச்சிருக்காங்க.
சார், ஆமாம் சார்.
பார்க்குறவங்களே கன்ஃபியூஸ் ஆகிடும் பார்த்தீங்கன்னா.
நம்ம கிளையண்ட்டு சென்னையிலேருந்து வர்றாங்க, ஹைதராபாத்லேருந்து வராங்க.
ஓகேங்க,
ஸோ அவங்க வர்றப்போ ஒரு ஏமாற்றத்தை வந்து நம்ம கிரியேட் பண்ணக்கூடாது.
கண்டிப்பாக.
ஸோ அவங்களுக்கு வந்து வேணுங்கிற மாதிரி இது பண்ணும்போது இதெல்லாம் அவங்க மனசில் நினச்சிட்டு இருப்பாங்க சார். நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்.
ஆமாம், செஞ்சு வச்சிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம், அது பாருங்கள், அது வந்து மகாலட்சுமி டிசைன்.
பாருங்க, மகாலட்சுமி படம் போட்டு மகாலட்சுமி செதுக்கி வச்சிருக்காங்க சாமி சிலைய.
இதில் எந்த கடவுள் வேணாலும் போட்டுக்கலாங்க. இயேசு போட்டுக்கலாம், அல்லா போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனி திருப்பதி வெங்கடாஜலபதி போட்டுக்கலாம், முருகர் போட்டுக்கலாம். எந்த கடவுள் சொல்கிறீங்களோ அந்த கடவுள் பிக்சர் வந்து நம்ம பண்ணி தரோங்க.
டிசைன் பண்ணி கொடுத்துருக்கீங்களா சார்?
ஆமாம் ஆமாம்
வீரோட சொன்ன பண்ணாங்க. அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி இருக்கு கண்டிப்பாக. கரெக்டுங்களா சார்?
சார். சார் தேக்கு மரத்தை பொறுத்தவரை நல்லா கேட்டுக்கங்க.
டெஃபினட்டாக வாரண்டி
ஏன் மெயின் டோர் நீங்கள் வந்து தேக்கு மரத்தில் போறீங்க? மண்ணுக்குள்ள இருக்கு, அதோட ஃப்ரேம் வந்து மண்ணுக்குள்ள இருக்கு.
நான் நினச்சிருக்கோம்
தேக்கு மரத்தில் போடும்போது உங்களுக்கு நேச்சுரலாக ஆயில் கண்டென்ட் இருக்கும். ஸோ எந்த பிரச்சனையும் வராது. தேக்கு மரம் நல்லா விளைஞ்ச தேக்கு மரத்தில் போனீங்கன்னா நீங்கள் வந்து கமர்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வியாபாரிகளும் வெள்ளை மரம் தான் வச்சிருப்பாங்க மேக்ஸிமம்.
விளைஞ்சிட்டு போகணும்.
நீங்கள் ஆர்டர் கொடுக்கும்போது நல்ல விளைஞ்ச மரமாக வேணும். ஃபுல் காதல், மலையாளத்தில் ஃபுல் காதல்னா ஸ்டெம் பார்ட், ஸ்டெம் பார்ட் எடுத்து அந்த ஸ்டெம் பார்ட்ல உங்களுக்கு வந்து கிரைன்ஸ் நிறைய இருக்கும்.
நிறையா இருக்கு.
ஏஜ் ட்ரீஸாக இருக்கும். ஏஜ் ட்ரீஸாக எடுத்தால் மட்டும் தான் உங்களுக்கு 100 வருஷம் வரும். ஒரு ப்ராடக்ட் நீங்கள் எங்கிட்ட வாங்கினீங்கன்னா 100 வருஷம் வரும். ஸோ அந்த மாதிரி வந்து ப்ராடக்ட் எங்கிட்ட இல்லை, நீங்கள் எங்கே வாங்கினாலும் சரி. ஸோ நல்ல ஸ்டெம் பார்ட் எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து நல்லா இருக்கும். சார் டெலிவரி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக செய்கிறோம், இந்தியா ஃபுல்லாக செய்கிறோம். டெலிவரி சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா தான் வரும். ஏன்னா நான் வந்து என்னால் பெஸ்ட் குவாலிட்டி கொடுக்க முடியும், பெஸ்ட் பிரைஸ் கொடுக்க முடியும், சீப்பான பிரைஸ் கொடுக்க முடியும். அதே மாதிரி பெஸ்ட் குவாலிட்டி எங்கிட்ட மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்புன்னு நினைக்க வேண்டாம். எங்கிட்ட அந்த பொருள் என்ன குவாலிட்டியோ அதுக்கு தகுந்த பிரைஸ் இருக்கும். ஏன்னா அந்த பிரைஸ் கொடுத்தா மட்டும் தான் உங்களுக்கு குவாலிட்டி கிடைக்கும்.
அதுதான் விஷயம். அட்ரஸ் கூட மறுபடியும் எப்படி வரணும் கிடையாது சொல்லுங்க.
சார் இது வந்து கோயம்புத்தூர், தமிழ்நாடு கோயம்புத்தூர்ல பேரூர் செட்டிப்பாளையம், அதாவது ஈசா யோகா போற வழி இல்ல மெயின் ரோட்ல, சிறுவாணி மெயின் ரோட்ல பேரூருக்கு அடுத்து ஒரே கிலோமீட்டர் லெஃப்ட்ல பேரூர் பச்சைப்பாளையத்து கடையில் மெயின் ரோட்லயே இருக்குங்க.